யாராவது நல்லா முன்னேறாங்கன்னா மனசுக்குள்ள ஒரு ஊக்கம் வருதா? அவங்களோட வளர்ச்சிய பார்த்து நாமும் இன்னும் நல்லா செய்யணும்னு தோணுதா? அப்படின்னா இந்த குறள் உங்கள் நல்ல குணத்தை மேலும் உறுதி செய்யும். இன்று நாம் பார்க்கும் குறள் 164: அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக் கறிந்து. திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் இக்குறளில் சொல்லுவது, பொறாமை என்பது ஒரு நிமிஷ உணர்ச்சி போல தோன்றலாம். ஆனால் அதன் விளைவு நீண்ட கால துன்பமாக மாறும். அதை முன்பே அறிந்த அறிவாளிகள் பொறாமையை மனத்திலே இடம் கொடுக்காமல், அதனால் தீமை செய்யாமல் தங்களை காப்பாற்றிக் கொள்கிறார்கள். Salaman Pappaiya உரை: பொறாமை கொண்டால் துன்பம் வரும் என்பதை அறிந்து அறிவுடையோர் பொறாமை காரணமாக தீமைகளைச் செய்ய மாட்டார். Salaman Pappaiya இந்த விளக்கத்தில் Salaman Pappaiya கூறுவது, பொறாமை மனிதனை கெடுக்கும், அறிவு மனிதனை காக்கும். பொறாமை வந்த உடனே அதன் முடிவை நினைத்து பார்ப்பதே உண்மையான புத்திசாலித்தனம். பொறாமை மனசுல வந்தாலும் அத நல்ல எண்ணமா மாற்ற முயற்சி பண்றீங்களா? காமெண்ட்ல முயற்சி பண்றேன் அல்லது நல்லா பழகிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுங்க. இந்த குறள் மனசுக்கு பட்டுச்சுன்னா லைக் பண்ணுங்க. யாருக்காவது தேவைன்னா ஷேர் பண்ணுங்க. தினமும் இப்படிப்பட்ட குறள்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தினமும் ஒரு திருக்குறள், மனசுக்கு ஒரு மருந்து.